ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் படிக்கணும் அப்படின்னாக்கா இந்த பாயிண்ட்ஸ்க்கான ஆப் ஒன்று இருக்குது, T N P S C group four and V A O notes app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பியூப்பிள் கிரிட் டாட் காம் இந்த வெப்சைட்டுக்கு விசிட் பண்ணுறது மூலயமா இதை நீங்கள் இந்த இந்த பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமான எல்லா லெசன்ஸுக்கான முக்கியமான பாயிண்ட்ஸும் இருக்குது. ஸோ இந்த சில லெசன்ஸுக்கு வந்து இப்போ தான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் அப்டேட் பண்ண அப்டேட் பண்ண நீங்கள் முக்கியமான பாயிண்ட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாமுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரி வாங்க நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். சிந்து சமவெளி நாகரிகம். ஹரப்பா நாகரிகத்தின் ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் எனும் ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். அவர் அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். இதுதான் ஹரப்பா நாகரிகம் இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்றாகும். அடுத்தது ப அடுத்த அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர். அப்போது நீண்ட நாள் மறைந்து கிடந்த நகரத்தின் எஞ்சிய பகுதிகளை உலகின் பார்வையை கொண்டு வந்தார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறி கண்டறிந்தனர். எனவே ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என முடிவு முடிவுக்கு வருகின்றனர். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரம் ஆகும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய தொல்லியல் துறை A S I archaeological survey of India ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தோராம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் புதுதில்லியில் உள்ளது. அடுத்த பாயிண்ட்டு வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலமாகும். ஸோ இதை மாதிரி எல்லா லெசனில் இருக்கிற பாயிண்ட்ஸும் நீங்கள் படிக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஆப்பை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நன்றி.